சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவை மீண்டும் கட்டுப்பாட்டில் எடுக்கும் hamas மத்திய கிழக்கில் மாறி வரும் நிலைமை, அதிர்ச்சியூட்டும் அமெரிக்க உளவுத்துறையின் அறிக்கை, hamas தொடர்பில் வெளியான தகவல், விடுவிக்கப்பட்ட பெண் பணைய கைதிகள் வெளியிட்ட பகிர் தகவல்கள், ஹமாஸை கடுமையாக சாடும் இஸ்ரேல், காசாவை சுத்தப்படுத்தும் ட்ரம்பின் திட்டம், gaza மக்களை நாடு கடத்த பரிந்துரை, gaza மக்கள் பயங்கரவாதத்தை மகிமைப்படுத்துகிறார்கள், இஸ்ரேலிய நிதி மந்திரி சூளுரை, 2000 பவுண்ட் வெடிகுண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்கும் america. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நீடித்த போர் ஒரு வழியாக சமீபத்தில் முடிவுக்கு வந்தது. இது உலக நாடுகளுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துள்ளது. இருப்பினும் போர் சமயத்தில் அழிவின் விளிம்பிலிருந்த hamas படை போர் முடிவுக்கு வந்த சில நாட்களில் ஒட்டுமொத்த gaza பகுதியையும் தனது கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது hamas திடீர் தாக்குதலை நடத்தியது. அதுவே மத்திய கிழக்கு பகுதியில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலுக்கு பிறகு hamas மீது இஸ்ரேல் போரை ஆரம்பித்தது. ஹமாஸை முழுமையாக ஒழிக்கும் வரை போரை தொடரப்போவதாக திட்டவட்டமாக அறிவித்த இஸ்ரேல் ஓராண்டிற்கு மேலாக gaza பகுதியில் சரமாரியாக தாக்குதல் நடத்தி வந்தது. அந்த தாக்குதலில் hamas அமைப்பின் பல பெரிய அதிகாரிகள் குறிவைத்து கொல்லப்பட்டனர். இதனால் hamas கிட்டத்தட்ட முழுமையாக அழிக்கப்படும் ஒரு சூழல் உருவானது. ஆனால் இப்போது போர் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் காசாவை hamas தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர தொடங்கியுள்ளதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. ஓராண்டிற்கு மேலாக gaza பகுதியில் இஸ்ரேல் சரமாரியாக தாக்குதல் நடத்திய நிலையில் அந்த அமைப்பின் பல பெரிய அதிகாரிகள் குறிவைத்து கொல்லப்பட்டனர். இதனால் hamas கிட்டத்தட்ட முழுமையாக அழிக்கப்படும் ஒரு சூழல் உருவானது. ஆனால் இப்போது போர் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் காசாவை hamas தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் hamas 3 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவித்த போது இது தெளிவாகவே தெரிந்தது. பணைய கைதிகளை விடுவிக்கும் போது hamas படைகள் அவர்களை சுற்றி வளைத்திருந்தனர். சில hamas படைகள் கொண்டாட்டத்திலும் கூட ஈடுபட்டிருந்தனர். இது தொடர்பாக மத்திய கிழக்கு போர் குறித்து பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து வரும் டெல் அவிவ் பல்கலைக்கழகத்தின் தயான் மையத்தின் மூத்த ஆராய்ச்சியாளர் மைக்கேல் மில்ஸ்டீன், காசாவில் மீண்டும் hamas ஒரு வலிமையான சக்தியாக திரும்ப வருகிறார்கள். hamas நிலை இப்போது அவ்வளவு மோசமாக இல்லை. ஆனால் hamas ஒருவேளை காசாவை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்தால் அது நல்லது இல்லை. கிட்டத்தட்ட அழிவின் விளிம்பில் இருந்த ஒரு அமைப்பு வரும் சில நாட்களில் ஒட்டுமொத்த காசாவையும் கட்டுக்குள் கொண்டு வருவது நல்லதில்லை என்று தெரிவித்தார்.
ஹமாஸை அழிக்க இஸ்ரேல் கடந்த பல மாதங்களாகவே காசா பகுதியில் சரமாரியாக தாக்குதல்களை நடத்தியது. இதில் சுமார் 46,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். மேலும் காசாவில் உள்ள 90% மக்கள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்பட்டது. காசா இந்தளவுக்கு மோசமான அழிவை சந்தித்த நிலையில் america மற்றும் கத்தார் உள்ளிட்ட நாடுகளின் உதவியுடன் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. ஆனால் இந்த போர் நிறுத்தத்தை hamas தனது வெற்றியாகவும் சாதனையாகவும் கருதுகிறது. போர் நிறுத்தத்தை தொடர்ந்து பள்ளிகளை மீண்டும் திறக்கவும் திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து மைக்கேல் மில்ஸ்டின் கூறுகையில், காசாவின் பள்ளிகளை திறக்கவுள்ளதாக hamas அறிவித்துள்ளது. காசாவில் மிக மோசமான நிலை இருக்கும் போதிலும் hamas அடுத்தடுத்த அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. காசா பகுதியில் யார் கண்ட்ரோல் என்பதை காட்டும் வகையிலேயே இந்த அறிவிப்புகள் இருக்கிறது என்று குறிப்பிட்டார். காசா பகுதியை மீண்டும் முழுமையாக hamas கட்டுப்பாட்டுக்குள் எடுத்தால் அது மத்திய பிராந்தியத்தில் பெரும் பதற்றத்தையே ஏற்படுத்தும். வரும் காலத்தில் hamas மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் அது பேரழிவையே ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இவை அனைத்திற்கும் மத்தியில் காசாவின் உளவுத்துறை அறிக்கையின் அதிர்ச்சியூட்டும் வெளிப்பாடு சமீபத்திய சமாதான உடன்படிக்கை மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அறிக்கையின்படி போர் தொடங்கியதில் இருந்து பலஸ்தீனிய போராளி குழு 10,000 முதல் 15,000 போராளிகளை வேலைக்கு அமர்த்தியுள்ளது. மோதலின் போது கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கையிலான hamas போராளிகள் கொல்லப்பட்டதாக ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன. ஹமாஸின் ஆட்சேர்ப்பு முயற்சிகளை ஜனாதிபதி பைடனின் கீழ் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் உறுதிப்படுத்தினார். அதேபோல ஜூலை 2024 ஹமாஸின் ஆயுத பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா ஆயிரக்கணக்கான புதிய போராளிகளை சேர்த்ததை ஒப்புக்கொண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். போர் நிறுத்தத்திற்கு பிறகு hamas குழு காசாவில் தனது நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கியுள்ளது. அதன் பாதுகாப்பு உள்கட்டமைப்பை மீட்டெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக இஸ்ரேலும் ஹமாஸும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. இரண்டாம் கட்ட பணைய கைதிகள் இடமாற்று நடவடிக்கையின் போது hamas 2 முறை போர் நிறுத்த மீறல்களை செய்துள்ளது என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. சனிக்கிழமை அன்று விடுவிக்க திட்டமிடப்பட்டிருந்த அர்பெல் யெஹூட் என்ற சிவிலியன் பிணை கைதி விடுவிக்கப்படவில்லை. மேலும் அனைத்து பணைய கைதிகளின் நிலைகளின் விரிவான பட்டியல் வழங்கப்படவில்லை என்று பிரதமர் Netanyahu அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. காசாவின் போரினால் பாதிக்கப்பட்ட வடபகுதி பலஸ்தீனியர்கள் திரும்புவதை தடுத்து நிறுத்துவதன் மூலம் போர் நிறுத்த விதிமுறைகளை அமுல்படுத்துவதில் இஸ்ரேல் காலதாமதம் செய்வதாக ஹமாஸும் குற்றம் சாட்டியுள்ளது. இவற்றுக்கிடையில் கடந்த வாரம் hamas சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 3 இஸ்ரேலிய பெண்கள் காசாவில் பணைய கைதிகளாக தங்கியிருந்த நேரத்தை பகிர்ந்து கொண்டுள்ளனர். பல மாதங்களாக உடல் மற்றும் உளவியல் ரீதியான துன்புறுத்தல்களை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளனர் என்று N12 செய்தித்தள அறிக்கை தெரிவிக்கிறது. பொதுமக்கள் வீடுகளுக்கும் hamas சுரங்கப்பாதைகளுக்கும் இடையில் மாற்றப்பட்டதாக அந்த பெண்கள் விவரித்தனர். அவர்கள் பல மாதங்களாக சுகாதாரமற்ற நிலையில் மருத்துவ பராமரிப்பு மற்றும் முறையான சுகாதார வசதிகளை அணுக மறுப்பதாக தெரிவித்துள்ளனர். சிலர் நீண்ட காலமாக முழு இருளில் வைக்கப்பட்டு கடுமையான பசியால் அவதிப்பட்டனர். அவர்களின் உடல் துன்பங்களுக்கு மேலதிகமாக பணைய கைதிகள் கட்டாய உழைப்புக்கு உட்படுத்தப்பட்டனர். சிலர் சிறைபிடிக்கப்பட்டவர்களுக்கு உணவு சமைக்கவும் கழிவறைகளை சுத்தம் செய்யவும் கட்டாயப்படுத்தப்பட்டனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் அழுவதோ அல்லது மற்றொருவரின் கைகளை பிடிப்பதோ தடை செய்யப்பட்டது. இந்த நிலைமைகள் தங்களின் உளவியல் வேதனையை அதிகப்படுத்தியதாக விடுதலையான பெண் ஒருவர் பகிர்ந்து கொண்டார். சில பணைய கைதிகள் hamas போராளிகளின் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட்டனர், அவர்களுடன் விளையாடினர். மற்றவர்கள் சிறைபிடிக்கப்பட்ட காலத்தில் அரபு மொழி கற்றனர். ஆரம்பத்தில் சில பணைய கைதிகள் ஒன்றாக வைக்கப்பட்டனர், ஆனால் பின்னர் அவர்கள் பிரிக்கப்பட்டனர். இந்த பிரிவினைகள் கடுமையான சிகிச்சை மற்றும் தொடர்பு இல்லாமை ஆகியவற்றுடன் இணைந்து அவர்கள் தாங்கிய தனிமை உணர்வை ஆழமாக்கியது. N12 செய்தி தளத்தில் ஒரு நேர்காணலின் போதே அவர்கள் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சர்வதேச சட்டத்தை மீறியதாக hamas மீது இஸ்ரேலிய அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த அனுபவம் பணைய கைதிகள் தாங்கிய கடுமையான நிலைமைகளை எடுத்து காட்டுகிறது. இந்த பெண்கள் படும் துன்பத்தை மறைக்க கூடாது. அவர்கள் சிறைபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு நாளும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை அனுபவித்துள்ளனர் என இஸ்ரேலிய அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் மேற்கு ஆசியாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்காகவும் போரினால் பாதிக்கப்பட்ட gaza பகுதிகளை சுத்தம் செய்யவும் ஒரு திட்டத்தை அமெரிக்க அதிபர் donaldtrump வெளியிட்டுள்ளார். அதன்படி gaza பகுதியில் இருந்து பலஸ்தீனியர்களை எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு இடம் மாற்ற ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளார். இஸ்ரேல் hamas போருக்கு பிறகு gaza வை இடிக்கப்பட்ட இடம் என்று விவரித்த ட்ரம்ப், இது இப்போது ஒரு இடிப்புத்தளம், கிட்டத்தட்ட அனைத்தும் இடிக்கப்பட்டுள்ளன, மக்கள் அங்கே இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே நான் சில அரபு நாடுகளுடன் தொடர்பு கொண்டு அவர்கள் ஒரு மாற்றத்திற்காக நிம்மதியாக வாழக்கூடிய வேறு இடத்தில் வீடுகளை கட்ட விரும்புகிறேன் என்று குறிப்பிட்ட அவர், ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லாவிடம் இந்த பிரச்சினை குறித்து பேசியதாகவும் ஞாயிற்றுக்கிழமை எகிப்திய ஜனாதிபதி அப்தெல் ஃபத்தா அல் சிசியுடன் பேச திட்டமிட்டுள்ளதாகவும் USA today செய்தி வெளியிட்டுள்ளது. இதனை அடுத்து ட்ரம்பின் யோசனை போர் குற்றங்களை ஊக்குவிக்கிறது என்று பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் தெரிவித்துள்ளது. gaza வில் உள்ள பலஸ்தீனியர்களை எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு இடமாற்றம் செய்வதற்கான அமெரிக்க ஜனாதிபதியின் பரிந்துரையை பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் கண்டித்துள்ளது. இது போர்க்குற்றங்களை ஊக்குவிப்பது என்று கூறியுள்ளது. ட்ரம்பின் யோசனை வருத்தத்திற்குரியது என்று விவரித்த குழு, ட்ரம்பின் முன்மொழிவு போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களை ஊக்குவிக்கும் கட்டமைப்புக்குள் அடங்கும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. ட்ரம்பின் அறிக்கை தீவிர சியோனிச வலதுசாரிகளின் மிக மோசமான நிகழ்ச்சி நிரலுக்கும் பலஸ்தீனிய மக்களின் இருப்பு, அவர்களின் விருப்பம் மற்றும் அவர்களின் உரிமைகளை மறுக்கும் கொள்கையின் தொடர்ச்சி என்று கூறியதுடன் எகிப்து மற்றும் ஜோர்டானை ட்ரம்பின் இந்த திட்டத்தை நிராகரிக்குமாறும் அழைப்பு விடுத்துள்ளது.
இதேவேளை சீற்றத்தை தூண்டும் கருத்துக்களை வெளியிட்டு பலஸ்தீனியர்களை தூண்டிவிட்ட வரலாற்றை கொண்ட இஸ்ரேலின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்குவிர் காசாவை சுத்தப்படுத்தும் ட்ரம்பின் ஆலோசனையை வரவேற்றுள்ளார். காசாவிலிருந்து ஜோர்டான் மற்றும் எகிப்துக்கு குடியிருப்பாளர்களை மாற்றுவதற்கான முயற்சிக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு வாழ்த்துக்கள். பிரதம மந்திரி பெஞ்சமின் Netanyahu விடமிருந்து எங்களின் கோரிக்கைகளில் ஒன்று தன்னார்வ குடியேற்றத்தை ஊக்குவிப்பதாகும். மேலும் உலகின் மிகப்பெரிய சக்தியின் ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த யோசனையை முன்வைக்கும் போது இஸ்ரேலிய அரசாங்கம் அதை செயல்படுத்துவது புத்திசாலித்தனமாக இருக்கும், அது குடியேற்றத்தை ஊக்குவிக்கும் என்றும் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மாத தொடக்கத்தில் தனது பதவியை ராஜினாமா செய்த பென்குவிர் குறிப்பிட்டுள்ளார். தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய நிதி மந்திரி பெசலல் ஸ்மோட்ரிச் ஞாயிற்றுக்கிழமை ட்ரம்பின் யோசனையை வரவேற்றார். காசாவில் வாழும் 2.4 மில்லியன் மக்கள் பயங்கரவாதத்தை மகிமைப்படுத்துகிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். சிறந்த வாழ்க்கையை தொடங்க மற்ற இடங்களை கண்டறிய அவர்களுக்கு உதவுவது ஒரு சிறந்த யோசனையாகும். பல ஆண்டுகளாக பயங்கரவாதத்தை மகிமைப்படுத்திய பிறகு அவர்கள் மற்ற இடங்களில் புதிய மற்றும் நல்ல வாழ்க்கையை நிறுவ முடியும் என்று ஸ்மோட்ரிச் ஒரு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். இடைவிடாத தாக்குதல்கள், குடியேற்ற ஆக்கிரமிப்பு மற்றும் பொருளாதார அபகரிப்பு போன்றவற்றுக்கு முகங்கொடுத்தாலும் கூட பலஸ்தீனியர்கள் தங்கள் மூதாதையர் வீடுகள் மற்றும் நிலங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்ற பரிந்துரைகளை நீண்டகாலமாக நிராகரித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்த அழைப்பு விடுத்துள்ள america இஸ்ரேலுக்கு 2000 பவுண்ட் வெடிகுண்டுகளை வழங்குவதற்கான தடையையும் நீக்கியுள்ளது. இஸ்ரேலுக்கு 2000 பவுண்ட் குண்டுகளை வழங்குவதற்கு பைடன் நிர்வாகம் விதித்துள்ள தடையை விடுவிக்க ட்ரம்ப் வெள்ளை மாளிகை பென்டகனுக்கு அறிவுறுத்தியதாக 3 இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக ஆக்சியோஸ் பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த மே மாதம் 2000 பவுண்ட் வெடிகுண்டுகளை அனுப்புவதை நிறுத்துவதற்கான ஜனாதிபதி பைடனின் முடிவு காசாவில் 15 மாத கால யுத்தத்தின் போது அமெரிக்க இஸ்ரேல் உறவு எதிர்கொண்ட மிகப்பெரிய நெருக்கடிகளில் ஒன்றே என்று கூறலாம். வெள்ளியன்று இந்த வெடிகுண்டுகளை வழங்குவது குறித்து இஸ்ரேலிய அமைச்சரவைக்கு பென்டகன் அறிவித்ததாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அமெரிக்காவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 1800 MK-84 வெடிகுண்டுகள் ஒரு கப்பலில் வைக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு வரும் நாட்களில் வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பைடனின் கீழ் அமெரிக்க ஆட்சி $17.9 பில்லியன் ராணுவ உதவியை இஸ்ரேலுக்கு அக்டோபர் 2023 முதல் அக்டோபர் 2024 வரை மட்டும் வழங்கியது. இந்த எண்ணிக்கை அமெரிக்காவின் வழக்கமான வருடாந்திர இராணுவ உதவியின் அளவை விட 6 மடங்கு அதிகமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.